அடுத்ததாக பெண்களின் ஃபோட்டோவை ப்ரொஃபைல் பிக்சராக பயன்படுத்தலாமா? அவ்வாறு பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னால் Aadhaar card, ration card, PAN card இது போன்ற அரசு சார்ந்த அந்த கார்டுகளிலே பெண்களின் ஃபோட்டோக்கள் இருக்கிறதே, அது மார்க் அடிப்படையில் கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. நவீன அறிவியல் வளர்ச்சியின் உச்சமாக வாட்ஸ்அப்பு, முகநூல், ஃபேஸ்புக்கு, டெலகிராம், இன்ஸ்டாகிராம் இது போன்ற சமூக வலைதளங்கள் அதிகப்படியாக உருவாகிவிட்டதை பார்க்கிறோம். இதை யார் கூறிய ஆயுதமாக கருதி நல்ல முறையில் பயன்படுத்துகிறாரோ அது அவருக்கு நல்ல முறையில் பதில் தரும். அதே ஆயுதத்தை யார் தவறான வகையில் பயன்படுத்துகிறாரோ அந்த ஆயுதமே அவரை தாக்குகிற வகையில் இருக்கும். நன்மையும் தீமையும் கலந்திருக்கிற ஒரு அறிவியல் சாதனங்களாகத்தான் சமூக வலைதளங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. நல்ல முறையிலும் பயன்படுத்துவதற்கு ஏராளமான வழிவகைகள் இருக்கிறது. அதே நேரத்தில் அதை கெட்ட வகையிலும் பயன்படுத்துவதற்கு பலதரப்பட்ட வாசல்களை ஷைத்தான் திறந்து வைத்திருக்கிறான். இப்போ சமூக வலைதளங்களில் ஒருவருடைய பெயர் அது அடையாளத்திற்காக அதில் ஐடி ஓப்பன் செய்யப்படும். இன்னும் மென்மேலும் அடையாளத்திற்காக அதிலே முக அமைப்பை காட்டுவதற்காக இமேஜை அதிலே பொறித்து கொள்கிற வகையில் ஒவ்வொருவருடைய ஃபோட்டோக்களை வைத்து கொள்ளலாம். இந்த ஃபோட்டோவை வச்சிருக்கிறவர் இன்ன ஆள் அப்படின்னு தெரியும். அந்த வகையில் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிற பெண்கள் அந்த ப்ரொஃபைல் பிக்சராக ஒரு அடையாளத்தின் இன்ன மனிதனின் அடையாளத்தை காட்டுவதற்காக இருக்கிற அந்த இடத்தில் தங்களின் ஃபோட்டோக்களை வைத்து கொள்ளலாமா அப்படின்றது தான் கேள்வியினுடைய சாராம்சம். பெரும்பாலும் மார்க் அடிப்படையில் எது நமக்கு வழிகேட்டு பாதையை மென்மேலும் திறக்கும் என்ற அச்சம் ஏற்படுமோ இந்த காரியத்தை செய்வதன் மூலமாக பலதரப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும், பல்வேறு விதமான சூழல்கள் அது மோசமான சூழல்களாக மாறும், இதன் மூலமாக ஷைத்தானுக்கு அதிகமான தூண்டுதல்களை ஏற்படுத்தும் என்று எவைகளெல்லாம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் மார்க்கம் செய்யக்கூடாது என்று தடுக்கிறார். அப்படிப்பட்ட செயல்களை நாம் தவிர்ந்திருப்பது தான் சிறந்ததும் நம்முடைய வாழ்க்கைக்கும் அது பயனளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். அந்த வகையில் இப்போ நீங்கள் சமகாலத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஸ்டேட்டஸ் என்ற பெயரால், ரீல்ஸ் என்ற பெயரால், அதே போன்று யூடியூப் சேனல்களின் வாயிலாக பிராங்க் செய்கிறோம் என்ற பெயரால் பலதரப்பட்ட வகைகளில் பெண்களுடைய நடவடிக்கைகள் சமூக வலைதளங்களில் தாறுமாறாக தலைவிரித்தாடுகிறது. இன்ஸ்டாகிராமில் எல்லாம் இளமை பருவத்தில் இருக்கிற பெண்கள் அதிகப்படியாய் மூழ்கி திளைக்கிறார்கள். ஆண்களும் இருக்கிறார்கள் தான். கூடுதலாக பெண்களை கவனிக்க வேண்டிய சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு முஸ்லிம் பெண் ஒரு மனிதனின் அடையாள ஐடியாக தன்னுடைய ஐடியில் ஒரு போட்டோவை அவர்கள் அப்ளை செய்கிற பொழுது அது வேறு விதமான சிந்தனை மாற்றங்களை பார்ப்பவர்களுக்கு உருவாக்குகிறது. ஸ்டேட்டஸ் மூலமாக தங்களுடைய போட்டோக்களை வைக்கிற பொழுதோ அல்லது தங்களுடைய முகத்தை காட்டுகிற வகையில் ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கிற பொழுதோ நிச்சயமாக அடித்து சொல்ல முடியும், அது தவறின் பால் தூண்டுகிற பலதரப்பட்ட காரண காரியங்களாக அமையும் என்று அடித்து சொல்ல முடியும். இதில் யாரும் மறுக்க இயலாது. சில பேரை பார்க்கலாம், முகத்தை காட்டாமல், அதாவது பேக் சைடில் உள்ள உடலின் முகப்பகுதியை காட்டாமல் பின்பகுதியை காட்டி நிற்கிற போட்டோவை வைக்கிறார்கள். அதே போன்று கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து கைகளை கோர்த்து கொண்டு அதில் ஒரு ஹார்ட் அமைப்பில் இருவரும் கைகளை வைக்கிற சூழலை பார்க்கிறோம். அல்லது சில பேர் தங்களுடைய விரல்களை, பெண்களாக இருந்தால் தங்களுடைய விரல்களை ப்ரொஃபைல் போட்டோவாக வைப்பதை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் உண்மையில் பார்ப்பவர்களுக்கு தவறின் பால் தூண்டுகிற காரியமாகத்தான் இருக்கும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பேச்சில் கூட நடக்கிற நடவடிக்கை, நாகரிகம், ஒழுக்கம் இவைகள் அத்துணையிலும் ஒரு மனிதன் மிகச்சிறந்தவனாக திகழ வேண்டும் என்று மார்க்கம் எதிர்பார்க்கிறது. அல்லாஹ்வே திருமறை குரானில் சொல்கிறார், முஃமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், பார்வைகளை தாழ்த்தட்டும், கற்புகளை பேணி பாதுகாக்கட்டும். நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு அவர்கள் தங்களுடைய அலங்காரத்தில் வெளியே தெரிபவை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம், கற்புகளை பேணி பாதுகாக்க வேண்டும். நம்முடைய போட்டோக்கள் மூலமாகவோ அல்லது நம்முடைய கை விரல்களை இமேஜாக வைப்பதன் மூலமாகவோ நம்முடைய பின்புறத்தை, முகத்தை காட்டாமல் பின்பகுதியை இமேஜாக வைப்பதன் மூலமாகவோ யாரேனும் ஒரு ஷைத்தான் உள்ளத்திலே ஏதேனும் ஒரு தூண்டுதல் ஏற்பட்டு நம்மிடத்திலே தொடர்பு கொள்ளுகிற ஒரு சூழல் அமைந்து விட்டால் அந்த நேரம் நம்மை அந்த ஷைத்தான் வழிகெடுப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், ஒரு பெண் அனாவசியம் இல்லாமல், அவசியம் இல்லாமல், ஊர் சுற்றுகிற வேலை இல்லாமல் அவளுடைய தேவைக்காக அவள் வெளியே வந்து கொள்ளலாம்.
முகம், முன்கை அவைகள் வெளியே தெரிந்து கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை அல்லாஹ் அனுமதிக்கிறான். வெளியே நம்முடைய தேவை நிமித்தமாக வருகிற பொழுது நம்முடைய சூழலை கவனித்து அதில் மார்க்கம் அனுமதிக்கிறது. ஒரு போட்டோவாக அதை எடுத்து பிரதி எடுத்து வைக்கிற பொழுது பார்க்க பார்க்க அது வேறு விதமான சைத்தானிய தூண்டுதல்களுக்கு அது வழிவகுக்கும். அதே மாதிரி இஸ்லாமிய மார்க்க பெண்களுக்கு ஏராளமான சட்டங்களை சொல்கிறது. மெல்லிய ஆடைகளை அணிபவர் நரகத்தின் அடித்தட்டிலே இருப்பார், நரகத்தின் ஆழத்தில் இருப்பார், சொர்க்கத்தின் வாசனையை கூட நுகர முடியாது என்று சொல்லுகிறது. அடுத்தவர்களுக்கு ஈர்க்கிற வண்ணம் நறுமணத்தை பூசி செல்பவர் அவர் கெட்ட பெண் என்பதற்கு உதாரணம் என்று சொல்லுகிறது. அந்நிய ஆண்களோடு தனித்திருக்க கூடாது, அது தனித்து இருப்பதையும் குறிக்கும், பேசுவதையும் குறிக்கும். இவைகளை எல்லாம் இஸ்லாம் கூர்ந்து கவனிக்கிறது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளிலே ஒரு மனிதனுடைய அந்த மீசான் தராசு எடை போடுகிற பொழுது இரண்டு பொருட்கள் மிகவும் கனமாக இருக்கும். ஒன்று இறையச்சம் தக்குவா, இரண்டாவது அவனிடத்தில் இருக்கிற நறுகுணம், ஒழுக்கமான காரியம் என்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஒழுக்கத்திற்குரிய காரியத்தை நான் செய்கிறேனா, நான் செய்கிற காரியத்தின் மூலமா ஒழுக்க கேடு திறந்து விடப்படுமா அல்லது நல்லொழுக்கம் நமக்கு கிடைக்குமா என்பதை பார்த்து நாம் செய்ய வேண்டும். போட்டோவே வைக்கல, யார் என்ன கேட்க போறாங்க? இல்லை ஏதாவது நிர்பந்தம் ஏதாவது இருக்குதா? நீங்கள் உங்கள் பேரை மட்டும் தான் போட்டிருக்கிறீங்க, உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் வைக்கலையா, இப்படி யாராவது கேட்க போகிறார்களா? சில நபர்களை பார்க்கிறோம், நான் முகத்தை காட்டவில்லை, கை விரல்களை தானே காட்டுகிறேன். எதற்கு சைத்தானுடைய வாசல்களை நாம திறந்து வைக்கணும்? ஏன் சைத்தானுக்கு இடம் கொடுக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிற பேச்சின் பொழுதும் கூட சொன்னார்கள், பெண்களே இத்தக்கை துண்ண யா நிசா அன் நபி, அது பொதுவாக நபிமார்களின் மனைவிகளுக்கு அது அந்த சட்டம் குறித்தாலும் கூட அனைத்து பெண்களுக்கும் அது அடங்கும். நீங்கள் அந்நிய ஆண்களிடத்திலே பேசுகிற பொழுது குழைந்து நிலைந்து வளைந்து பேச வேண்டாம், எவனுடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறதோ அவன் சபலப்படுவான் என்றார்கள். அப்ப பேசுகிற பேச்சில் சபலம் ஏற்படுவது போன்று நம்முடைய முகத்தை பார்க்கிற பொழுது சபலம் ஏற்படும், கைகளை விரல்களை பார்க்கிற பொழுது சபலம் ஏற்படும், பின்புறத்தை காட்டுகிறோம் முகமல்லாமல். அப்ப இதனுடைய முகம், இவருடைய முகம் எப்படி இருக்கும், இவர் எப்படி இருப்பார், என்ன நிறத்தில் இருப்பார், என்ன உடை அணிந்திருப்பார், இப்படியெல்லாம் சைத்தான் சபலப்படுவான். ஒரு வீதிக்கு வருகிற பொழுது நாம் இஸ்லாம் அனுமதித்த வகையில் ஹிஜாபை பேணி பாதுகாத்து வருகிறோம், அது அத்தோடு முடிந்துவிடும். ஆனால் ஒரு போட்டோவை பொறுத்த வரைக்கும் இது பல மாதிரியாக கெட்ட காரியங்களுக்கு கூட பயன்படுத்தப்படலாம். சமீபத்திலே நீங்கள் பார்க்கலாம், ப்ரொஃபைல் போட்டோவில் வைக்கப்பட்ட பெண்களுடைய போட்டோக்களை எல்லாம் திருடி அவர்களுடைய முகத்தை மார்பிங் செய்து வேறு கெட்ட பெண்களுடைய உடலோடு, நிர்வாணமாக ஆடை இல்லாமல் இருந்த பெண்களுடைய உடலோடு இந்த ப்ரொஃபைல் போட்டோவில் இருக்கிற முகத்தை எல்லாம் கொண்டு போய் மார்பிங் செய்து ஒட்டினார்கள். இதுல நிறைய பெண்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இது என்னுடைய உடல் அல்ல, என்னுடைய போட்டோ அல்ல என்று அவர்களால் நிரூபிக்க முடியாது. இது மாதிரி நவீன காலத்துல கத்தி மேல நடக்கிற மாதிரி நம்ம ரொம்ப கவனமாக கூர்ந்து நடக்க வேண்டும். அதுல கூடுதலா Aadhaar card, ration card, PAN card இதுல எல்லாம் போட்டோ வரத்தானே செய்கிறது. இதுவெல்லாம் நிர்பந்தம். நீங்க ஒரு ஆதார் கார்டு எடுத்தாக வேண்டும் இந்த நாட்டில். ஒரு அரசு சார்ந்த ஒரு உதவித்தொகையை பெறதா இருந்தாலும் உங்க போட்டோ பேங்க் பாஸ்புக்கில் உங்க போட்டோ ஒட்டப்படணும். அதெல்லாம் நம்ம கையில் இருக்கிற ஆவணம். இந்த ஆவணம் அவனுடைய அரசு சார்ந்த விஷயங்களிலே சேமிக்கப்பட்டிருந்தாலும் இது நிர்பந்தம் என்ற அடிப்படையில் வந்துவிடும். ப்ரொஃபைல் போட்டோவை நான் வைக்கிறது நிர்பந்தம், நான் வச்சே ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற எந்த நிர்பந்தமும் கிடையாது. இது போன்ற ஆவணங்கள் காட்ட வேண்டும் என்பது நிர்பந்தம். ஒரு லைசன்ஸ் எடுக்கிறாங்க, போட்டோ இருக்கணும். பாஸ்புக் எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கணும். ஆதார் கார்டு எடுக்கிறாங்க, போட்டோ இருக்கணும். அவைகளெல்லாம் நம்முடைய ஆவணத்திற்கான ஒரு அடையாளம் தான். இதை ப்ரொஃபைல் பிக்சரோடு கொண்டு வந்து பொருத்துவது அது ஏற்புடையது அல்ல. இப்போ இஸ்லாமிய பெண்கள், முஸ்லிம் சகோதரிகள், கூடுதலாக அனைத்து விதமான பெண்களும் முக்கியமான ஒரு அறிவுரை என்னவென்று சொன்னால், ப்ரொஃபைல் போட்டோக்களில் அடையாளத்திற்காக நம்முடைய போட்டோக்களை வைப்பது அது தவிர்ந்து கொள்வது தான் அது சிறந்தது, நம்முடைய வாழ்க்கைக்கும் ஏற்றமானது என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.